ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சவ்வரிசி வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க நான் செஞ்சுருக்கேன். பாயாசம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வெறும் சிறுபருப்பில் மட்டும் செய்யலாம், கூடவே சேம் சவ்வரிசியும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம வறுத்த முந்திரியிலேயே மேலே ரெண்டு வச்சு குழந்தைங்கள்லாம் கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு கப்பு ஒரு கப்பு பாசி பருப்பு எடுத்துருக்கேங்க. அதே கப்பால் அரை கப்பு சவ்வரிசி எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாசி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சிறுபருப்பை நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துப்போம். ஸ்லோலேயே வச்சு வறுத்துக்கலாம். ரொம்ப ஹையில் வச்சோம்னா நம்மளுக்கு டக்குன்னு கருகிடும். அவ்வளோதாங்க, நல்லா சிறுபருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் தண்ணி ஊற்றி ஒரு நல்லா ரெண்டு வாட்டி நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். சிறுபருப்பு எடுத்தோம் இல்லையா, அதால் மூணு கப் நாலு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுக்கலாங்க. பாருங்க, இன்னொரு பாத்திரத்தில் நம்ம விசில் வர்றதுக்குள்ளே நம்ம சவ்வரிசியும் வேக வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு வேக வச்சுக்குவோம். பாருங்கள், சவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இது எடுத்துகிட்டு அடுத்தது நம்ம வெல்லம் கரைச்சி எடுத்துக்குவோம். இதெல்லாம் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்தோம் இல்லையா, நான் இதெல்லாம் ஒரு கப்பு வெல்லம் எடுத்துருக்கேங்க. உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா கரைஞ்சிட்ருக்கு. பாகு பதமெல்லாம் எடுக்க வேண்டாம், கரைஞ்சா போதும். ஏன்னா தூசி மண் இருக்கும் இல்லையா, அதனால் க கரைச்சிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா நான் ஸ்வீட்டு கம்மியாக தான் எடுத்திருக்கேன். உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறையவோ எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம வேக வச்ச சிறுபருப்பை நல்லா வெந்துருச்சு. நான் ரெண்டே விசில் தாங்க விட்டேன். பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. ரொம்ப குழைய விடாமல் இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துட்டா போதும். இப்போ நம்ம இது கூட சவ்வரிசியை சேர்த்துப்போம். இது கூடவே நம்ம காய்ச்சின வெல்லத்தை சேர்த்துப்போம். கொஞ்சமாக உப்பு, வாசனைக்கு ஏலக்காய் தூள், பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். இது ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் துருகுன தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். கூட மென்று சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக தேங் தேங்காய், சவ்வரிசி, பருப்பு எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நிறைய அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிட்டு முந்திரி திராட்சையோட வறுத்து சேர்த்துப்போம். நான் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அது கூட உடைச்ச முந்திரி, அவ்வளோதாங்க. முந்திரியும் திராட்சையும் வறுத்து நம்ம இதோட சேர்த்தாச்சு. சூப்பரான சிறுபருப்பு சவ்வரிசி பாயாசம் ரெடிங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் சவ்வரிசியை சிறுபருப்பு கூட சேர்த்தும் வேக வச்சுக்கலாம். நான் தனியாக தான் வேக வச்சுருக்கேன்.
நீங்கள் ஒன்றா கூட சேர்த்து வேக வச்சுருங்க. பாருங்கள், சவ்வரிசி தனித்தனியாக தெரியுது பார்த்தீங்களா? சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதேமாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் இனிப்பு பார்த்து செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.